பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். HSV எனும் மேக வெட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பால்வினை நோய், அதனுடைய குடும்பமாக CMV, rubella, toxoplasma, TPHA, VDRL இந்த மாதிரி எண்ணற்ற பால்வினை நோய்கள் இருக்கிறது. அந்த பால்வினை நோய்களோட செயல்பாடு என்னென்னா, உடலில் வந்தாலே பிறப்புறுப்பு மற்றும் வாய்ப்பகுதி அது சார்ந்த மனம் சார்ந்த நோய்கள் வந்துட்டு இருக்கும். அதை தடுக்கும் வகையில் நம்ம பல மருந்துகளை கொடுத்து முழுமையாக குணமானாங்க அப்படின்ற ரிப்போர்ட்டுகளை நம்ம பதிவு பண்ணியிருப்போம். இப்போத்திய காலநிலையில் கடுமையான வெயில், பொதுவாக இந்த தொற்று பரவினாலே உடல் வந்து அதிகப்படியான உஷ்ணமாகுது. அந்த உஷ்ணத்தை குறைக்கும் வகையில் நம்ம டெய்லி மோர் சாப்பிட சொல்லியிருப்போம். இளநீர் மற்றும் இயற்கையான பழங்கள், பழச்சாறுகள் இதெல்லாம் சாப்பிட சொல்லியிருப்போம். மணத்தக்காளி கீரையெல்லாம் சாப்பிட சொல்லியிருப்போம். உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கணுன்னு எல்லா வகையிலான அவேர்னஸையும் கொடுத்துருப்போம். நம்மக்கிட்ட மருந்து பயன்படுத்தும் பயனாளர்களுக்கும் அதை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். இப்போது என்ன ஒரு விஷயம்னாக்கா, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய அதிமதுரம், இந்த அதிமதுர பொடியை ஒரு 5 கிராம் அளவுள்ள பொடியை 100 கிராம் 100 ml அளவுள்ள பாலில் வந்து கொதிக்க வச்சு அந்த பாலை காலை, மதியம், மாலை இந்த மாதிரி சாப்பிட்டுட்டே வந்தால் என்ன ஆகுனாக்கா, உடலில் இருக்கக்கூடிய அந்த வெட்டை, கடுமையான சூடு, எரிச்சல், கை கால்லாம் எரிச்சலாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக எரிச்சலாக இருக்குது, அந்த பகுதியெல்லாம் எரிச்சலாக இருக்குது, புள்ளி புள்ளியாக இருக்குது, என்னால் தாங்கவே முடியலைன்னு பல பேரோட அழுகுதல் எனக்கு நல்லா கேட்குது. அதனால் மருந்து வாங்கிறதுக்கு கூட கையில் காசே இல்லை, என்னோடய உடல் பிரச்சனையை குணப்படுத்த முடியுமா அப்படின்றவங்களுக்காக தான் இந்த முக்கியமான பதிவு. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். 30 ரூபா தான் இந்த மருந்தோட அளவு விலை. பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் HSVயில் பாதிக்கப்பட்டவங்க ஒரு வாட்டி குணம் ஆகிட்டாங்கனாக்கா தயவு செய்து திரும்ப எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் நல்ல ஒரு இல்வாழ்க்கை வாழுங்க. நீங்கள் தப்பு பண்ணிங்கன்னா திரும்ப கிருமியோட தொற்று திரும்ப பாசிட்டிவ் ஆகும். அது ஆகக்கூடாதுனாக்கா நல்ல ஒரு வாழ்க்கை வாழுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.